بسم الله الرحمن الرحيم.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஆரம்ப கால தாவா அல்லாஹ்வை நோக்கி அழைப்பு விடுத்து அல்லாஹ்வை மட்டும் தனித்தவனாக வந்து வழிபடணும், அல்லாஹ் மட்டும்தான் சட்டங்கள் சொல்லுவான், அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் அதிகாரம் அனைத்து அல்லாஹ்வுக்கு சொந்தம், இப்படிங்கிற அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரச்சாரம் செஞ்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து மார்க்கத்துடைய அறிஞர்கள், நாங்கள் தான் மார்க்கத்துடைய மேதைகள் சொல்லக்கூடியவர்கள் நிறைய பேர் அல்லாஹ்வுக்கும் முஸ்லீம்களுக்கும் உள்ள தொடர்பு வந்து நீக்கும் விதமாக இடையில் அவுலியாக்களை கொண்டு வர்றது. அல்லாஹ் எப்படி டைரக்டாக கேட்கக்கூடாது, அவுலியாக்கள்கிட்ட கேட்கணும், அவுலியாக்கள்கிட்ட கேட்டால் தான் அவுலியாக்களை வந்து நமக்கு சிபாரிசு பண்ணுவாங்க, இப்படிங்கிற அடிப்படையில் வந்து பல பயான்கள், பல யூடியூப் சேனல்கள், இந்த இடத்துக்கு போங்க, இந்த இடத்துக்கு போய் இந்த தர்காவுக்கு போனீங்கன்னா நீங்கள் நினச்ச காரியம் வந்து நிறைவேறும், அற்புதங்கள் அற்புதங்கள் இங்கே வந்து அற்புதம் சொல்லி மாளாது, அத்தனை அற்புதங்கள், இந்த தர்காவுக்கு வந்ததுனால தான் எனக்கு வந்து திருமணம் வந்து தடைப்பட்டு இருந்துச்சு, திருமணம் நடக்குது, வியாபாரம் தடைப்பட்டு இருந்துச்சு, வியாபாரம் நடக்குது, அதே மாதிரி உடல் நலம் குன்றி இருந்தேன், உடல் நலம் பாதிப்படைஞ்சிருந்தேன், இந்த தர்காவுக்கு வந்தோம் அவ்வளோ பெரிய அற்புதங்கள் நடக்குது, இப்படிங்கிற அடிப்படையில் பிரச்சாரம் வந்து பரவலாக வந்து சமுதாயத்தில் அதிகரிச்சிட்டு இருக்குது. அப்போ அந்த மாதிரி தர்காவை வந்து விளம்பரப்படுத்துறதுக்காகவே, தர்காவை ஆதரிப்பதற்காகவே, அறிமுகப்படுத்துவதற்காகவே பல சேனல் இயங்கிட்டு இருக்கு. அதில் வந்து இந்த புலி தூக்கிய தாய் தர்கான்னு சொல்லி ஒரு வீடியோ, அதாவது வந்து புலி தூக்கிய தாய் தர்கா அப்படின்னு சொல்லி, இது வந்து சக்தி வாய்ந்த அவுலியா, இங்கே வந்த கராமத்து வந்து மாளாது, அவ்வளோ கராமத்து நடக்குது, நோய் நொடி நீங்குமா வாங்க அப்படின்னு சொல்லி, இது திண்டுக்கல்ல இருக்குங்கிற மாதிரி அந்த விஷயத்தை விருப்பாட்சியில் இருக்குது, இப்படிங்கிற வீடியோக்கள் வந்து நாலஞ்சு வீடியோக்கள் இருக்குது. அப்போ இதை பார்த்துட்டு போகிறவங்களும் இருக்கிறாங்க, அங்கே ஆல்ரெடி இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க, போயிட்டு ரெகுலராக இருக்கிறவங்க. அப்போ இவங்களோட வரலாறுன்னு சொல்கிறாங்க. இவங்களை என்ன எதுக்கு சொல்ல வரேன்னு கேட்டால், தொழுகை பிரச்சனை இல்லை, அதை விட்டால் பிரச்சனை இல்லை, தொழுகையை விட்டால் காஃபிர்னு இருக்கு, அதை விட்டுருவோம், பிரச்சனையே இல்லை, நோன்பு பிரச்சனை இல்லை, இஸ்லாத்துடைய எல்லா சட்டங்களையும் தூக்கி போட்டுட்டு ஏதோ தர்கா மட்டும்தான் இஸ்லாம் அப்படிங்கிற மாதிரியான நினைப்புக்கு வந்து முஸ்லீம் வந்துட்டாங்க. அப்போ தர்கா மட்டும் முஸ்லீம்களுக்கு வந்து ஏதோ இஸ்லாத்துடைய அடிப்படை, அது போனாதான் முஸ்லீம்கள், போகலின்னு சொல்லி சொன்னால் முஸ்லீம் இல்லை இப்படிங்கிற மாதிரி நினப்பு கொண்ட முஸ்லீம்களாக இருக்கிறாங்க. நல்லா பாதுகாக்கணும். அப்போ வந்து இந்த விருப்பாட்சியில் இருக்கக்கூடிய தர்காவை பற்றி வரலாறு அவங்களே சொல்கிறாங்க. ஒரு அவுலியாக்கள் அப்படின்னா யாரு? அவுலியாக்கள் அப்படின்னா அல்லாஹ் சொன்னதின் அடிப்படையிலும் அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னதின் அடிப்படையிலும் தங்களோட வாழ்க்கையை நடத்தினாங்கல்ல, இவங்க தான் அவுலியாக்கள். அப்போ இவங்க அவுலியாக்கள் அப்படிங்கும்போது இவங்க அவுலியாக்கள் ஒரு லிஸ்ட் வச்சிருப்பாங்க. எப்படின்னா அவங்க அற்புதம் செய்யணும், அற்புதம் செஞ்ச அவுலியா. இப்போ இவங்களுடைய வரலாறை பற்றி சொல்லும்போது இவங்களுடைய பேரை சொல்கிறாங்க வந்து பசரியா. அவங்க வந்து இந்த பசரியா அவுலியா வந்து ரொம்ப வந்து சக்தி வாய்ந்தவங்க இது சொல்லிட்டு இவரோட வரலாறு என்ன அப்படின்னா, இவங்க உடுமலைப்பேட்டையில் இருந்தாங்க. உடுமலைப்பேட்டையில் வந்து கணவன் மனைவிகளை சண்டையில் வந்து பிரிஞ்சு இங்கே வந்துட்டாங்க.
விருப்பாச்சிங்கிற ஊருக்கு வந்துட்டாங்கன்னு சொல்லி. இது யார் பார்த்தா? இது எந்த காலத்தில் நடந்தது? கணவன் மனைவி பிரிஞ்சு தனியாக வரலாமா? முதல்ல கணவன் மனைவி பிரச்சனை அப்படின்னா தீர்க்கிறதுக்கான வழிதான் இஸ்லாம் சொல்லுவதை தவிர, நீங்கள் பிரிஞ்சு ஒரு இடத்துல காட்டுக்கு வந்துடுங்க, தங்கிருங்க, நீங்கள் அங்கேயே இருந்துருங்க, இப்படி இஸ்லாம் வந்து வழிகாட்டுது. வரலாறுகள் சொல்வதன் அடிப்படையில் நம்ம சொல்கிறோம். இதுவே பேசிக்காக தப்பாக இருக்குது. அப்போ இவங்க வந்து இருந்தாங்க, ஒரு காட்டு பகுதியில் இருந்தாங்க, அடிவாரத்தில் இருந்தாங்க, மலைப்பகுதிக்கு அடிவாரத்தில் இருந்தாங்க. மக்கள் கூட்டம் கூட்டம் வர ஆரம்பித்தாங்க. இது நாம் சொல்கிற வரலாறு இல்லை, இந்த தர்காவை ஆதரிக்கிறவங்க சொல்லக்கூடிய வரலாறு. இந்த வரலாறு எவ்வளோ ஓட்டையான வரலாறு. அப்போ அவுலியாக்களுடைய வரலாறுன்னு சொல்லி மனித கற்பனையில் உருவாக்குனது இது எல்லாமே. அப்போ இது என்னன்னு கேட்டால் வந்தாங்க, கணவன் மனைவி சண்டை சண்டை போட்டு வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் மக்கள் வந்து தேடி வந்தாங்க. இவங்க பிரச்சனை கணவன் மனைவி பிரச்சனை தீர்க்க முடியாது இந்த அவுலியா. அடுத்தவங்களுடைய கணவன் மனைவி பிரச்சனை எப்படி தீர்ப்பாங்க? எப்படி தீர்க்க முடியும்? தீர்க்க முடியாது. அப்போ இதெல்லாம் சிந்திக்கிறதே கிடையாது. அப்போ இவங்களுக்கு எப்படி வந்து இந்த புலி தூக்கிய தாயின்னு பேர் வந்துச்சு அப்படின்னா, ஒரு புலி வந்துச்சு, ஒரு புலி வந்து பசியோடு வந்துச்சு. பசியோடு வந்த உடனே இந்த அம்மா தான் இருந்தாங்க, பஸ்ரியா அம்மா தான் இருந்தாங்க. இருந்தாலும் அந்த பஸ்ரியா அம்மா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என்னை நீ சாப்பிட்டுக்கோ, உனக்கு பசியோடு இருக்கிற, உன்னை வந்து வெறும் வயிற்றோடு அனுப்ப எனக்கு பிரியம் இல்லை, சாப்பிட்டுக்கோ, ஆனால் வந்து என்னுடைய ரத்தம் வந்து பூமியில் வந்து கீழே விழக்கூடாது, விழுகாம நீ சாப்பிட்டுக்கோ அப்படிங்கும்போது புலிகிட்ட உரையாடுறாங்க. புலிகிட்ட உரையாட புலியும் சேரியும் தலையாட்டிட்டு அவங்க ரத்தம் வந்து கீழே விழுகாத அளவுக்கு சாப்பிட்டு புலி சாப்பிட்டுருச்சு. ஏன்னு கேட்டீங்கன்னா முஸ்லீம்களுக்கு வந்து சிந்தனை திறனை எடுத்துருவாங்க. தர்கா அவுலியா இது இதுன்னு போகும்போது குரானுக்கும் நமக்குள்ள தொடர்பு முதல்ல வந்து போயிடும். சாதாரண ஒரு சிந்தனை திறன் கூட இருக்காது. சாதாரண ஒரு சிந்தனை திறன் கூட கணவன் மனைவி சண்டை போட்டு இப்படி வரலாமா, புலிகிட்ட பேசினா புலிக்கு புரியுமா, புலி முதல்ல அப்படி சாப்பிடுமா, புலிக்கு அந்த பழக்கம் இருக்குதா, இது எதுவுமே வந்து கருத்தில் எடுத்துக்காம பாருங்க எப்பேற்பட்ட புலிகிட்ட பேசினாங்க சுபஹானல்லாஹ் அப்படிங்கிறது. அப்போ இந்த பெண்மணியை வந்து புலி சாப்பிட்டுருச்சு. புலி சாப்பிட்டதுக்கப்புறம் இந்த பெண் அந்த பஸ்ரியா அவங்கள தன்னுடைய கணவனுக்கு வந்து கனவுல வந்து சொல்கிறாங்களாம்மா, இந்த மாதிரி இந்த இடத்துல வந்து புலி என்னை சாப்பிட்டுருச்சு, இந்த இடத்த தர்கா அமைச்சிருங்க அப்படின்னு சொல்லி. தர்கா உருவான வரலாறு, அதாவது வந்து புலி தூக்கிய தாய் தர்கா உருவான வரலாறுன்னு சொல்லி இதை பேசுகிறாங்க. அப்போ இதையெல்லாம் உலமாக்கள் பார்த்துட்டு தானே இருக்கிறாங்க. எந்த வகையில் வந்து கண்டிக்கிறாங்க, எந்த வகையில் சரிங்கிறாங்க, எந்த வகையில் தவறுங்கிறாங்க, என்ன ஆதாரம், எதையும் பேசுறதில்ல. ஏன்டா உலமாக்களுக்கு வந்து உலகத்தில் சொகுசாக வாழணும், அவ்வளோதான் அவங்களுடைய போக்கு, அவங்களுடைய எண்ணம் அவ்வளோதான். மக்கள் எப்படி போனால் என்ன, இது செய்யறதுனால இவங்களுக்கு வந்து மறுமையில் வந்து சொர்க்கம் கிடைக்குமா, மறுமையில் நரகம் கிடைக்குமா, எந்த கவலையும் இல்லை. அப்போ இந்த வரலாறுலாம் எடுத்து பேச வேண்டிய பொறுப்பும் கடமை யாருக்கு இருக்குது? உலமாக்கள் இருக்குது. சுன்னத்துல் ஜமாத் சார்ந்த உலமாக்கள் இருக்கிறாங்க, தௌஹீத் ஜமாத் சார்ந்த உலமாக்கள் இருக்கிறாங்க. இவங்கள என்ன பண்ணுறாங்க?
தௌஹீத் ஜமாத் சேர்ந்தவன் அதாவது வந்து தர்கா வழிபாடு தவறுன்னு சொல்கிறாங்க. சுன்னத் வல் ஜமாத்தில் பல பிரிவாக இருக்கிறாங்கல்ல, பரேல்வி இருக்கிறாங்க. இப்போ இவங்கள என்ன பண்ணுறாங்க, பரேல்விலையும் ஒன்று ஒரு சாராரு, அது தேவ்பந்தி ஒரு சாராரு. இப்போ எப்படி ஆதரிக்கிறீங்க? கண்டும் காண, அதாவது நன்மையை ஏவி தீமையை தடுக்கணும்னு சொல்லி சும்மா ஜும்மா மேடையில் மட்டும் உட்காந்துக்கிட்டு பேசினா எப்படி? ஏன் இந்த இடத்துக்கு போய் இது எப்படி உருவாச்சு, ஒரு வரலாறு இருக்கணும்ல, ஒரு சரியான வரலாறு இருக்கணும்ல. இந்த வரலாறு அடிப்படையே தவறாக இருக்குதே, இது நடைமுறை சாத்தியம் இல்லையே, இது யார் உருவாக்குனது, இது எந்த காலத்தில் உருவாக்குனது, இதையெல்லாம் பேசி அழகான முறையில் அணுகுனா பல தர்காக்களுக்கும் எந்த வரலாறும் இருக்காது, இழுத்து மூடப்படும். இழுத்து மூடப்படுறது மக்கள் அங்கே போக போகிறாங்களா? அப்போ நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய வேலையை வந்து உலமாக்கள் செய்யறதே இல்லை. முப்பதாயிரம் சம்பளம் வாங்கினோமா, இருபதாயிரம் சம்பளம் வாங்கினோமா, அப்படி ஊரில் உட்காந்துக்கிட்டோமா, இப்படிங்கிற ஒரு லெவலில் நம்ம வந்து மாறிட்டாங்க. அப்போ அதனால் இந்த தர்காக்கள் வந்து இஸ்லாத்துக்கு வந்து சம்மந்தப்பட்டது தானா, இஸ்லாத்துக்கு தொடர்பு கொண்டது தானா, இதெல்லாம் விளக்கக்கூடிய பொறுப்பு உள்ளவங்க இன்னைக்கு தூங்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் பொதுமக்களுக்கு என்ன, நம்ம வந்து தர்காவுக்கு போயிட்டோம் அப்படின்னா அதற்காக செலவு செஞ்சிட்டோம்னு சொல்லி சொன்னால், அங்கே போய் நேர்ச்சை பண்ணிட்டோம்னு சொன்னால் இஸ்லாத்துடைய அம்சங்களை வந்து பேணி நடக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி தங்களை தங்களை ஏமாத்திக்கிறாங்க. அப்போ இதெல்லாம் தவறுன்னு சொல்லி விளக்கக்கூடிய பொறுப்புள்ள உலமாக்கள் சரியான விஷயத்த சரியான நேரத்தில் சரியான இடத்துல சொல்லக்கூடிய நிலைக்கு வரணும். ஏன்னா உலமாக்கள் சொன்ன உடனே தான் மக்கள் வந்து கேட்கக்கூடிய லெவலில் இருக்கிறாங்க. இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு லிஸ்ட்டை எடுங்க. லிஸ்ட்டை எடுத்து தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு தர்கா இருக்கா, நூறு தர்கா என்ன வரலாறு? ஒரு வரலாறும் இருக்காது. பத்து விஷயம் சொல்லப்பட்டிருக்கும் வரலாறு. வரலாறு சொல்லப்பட்டதுனால மட்டுமே சரியாயிராது, அடிப்படை கொள்கைக்கே வந்து முரணானது. தர்கா வழிபாடு அப்படிங்கிறது முஸ்லீம்களுடைய அடிப்படை கொள்கைக்கு முரணானது. அதுதான் பிரதானமான விஷயம். அந்த விஷயத்தை தனியாக வச்சுட்டு வரலாறையும் பாருங்க. தொண்ணூறு சதவீத தர்காவுக்கு வந்து வரலாறே இருக்காது. பொய்யான வரலாறு, இட்டு கட்டியது, அவதூறு, இதுதான் இருக்கும். அற்புதங்களுடைய இடமா காட்டப்படும். அற்புதங்களுடைய இடமா தர்கா காட்டப்பட்டு அது சரின்னு சொல்லி நம்பினோம்னா அதை விட பெரிய பெரிய அற்புதங்கள்லாம் கோயில்களில் நடக்கும், சர்ச்சுகளில் நடக்கும். அப்போ அதையெல்லாம் வந்து சரி காண போகிறோமா? அப்போ வந்து அடிப்படை கொள்கைகளை குரான்லேருந்து விளங்கக்கூடிய மக்களாக இருக்கணும். அப்போ குரான்லேருந்து விளங்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் இதெல்லாம் எந்த அளவுக்கு இஸ்லாத்துக்கு முரணானது, அடிப்படை கொள்கைகளுக்கு முரணானுங்கிறத ஒவ்வொரு முஸ்லீமும் பார்த்துக்க முடியும். குரானை கையில் எடுத்தோம்னா இந்த மாதிரி வந்து புலி தூக்கிய தாய் தர்காவாகட்டும், எந்த தர்காவாக இருந்தாலும் அது இஸ்லாத்துக்கு தொடர்பு படுத்த முடியவே முடியாது. இஸ்லாத்துக்கு எதிரானதாங்க சொல்லி நமக்கு தெல்ல தெளிவாக விளங்கும். நாம் யாரோ ஒரு அஜரத்து சொல்ல வேண்டியது, இவர் வந்து சொல்கிற, நான் ஆல்ரெடி தர்காவுக்கு போயிட்டு இருக்கிறேன், நான் தர்காவுக்கு போயிட்டு இருக்கும்போது அதுக்கு சாதகமாக ஒரு அஜரத் சொன்னார்னா, ஆமாங்க அவர் அந்த அஜரத்தை சொல்லிட்டார்ல, இன்னொரு அஜரத் சொல்லுவார் போகக்கூடாதுங்க அப்படிங்குவார், அவர் வந்து சொல்கிற தப்புங்க அப்படிங்கிறது. அப்போ நம்ம மனம் போன போக்குக்கு வந்து ஏதாச்சும் ஒரு அஜரத்து வந்து பேசினார்னா அதை சரி காண்றது. இப்படிப்பட்ட இந்த மாதிரியான சூழலை தூக்கி போட்டுட்டு நம்ம செய்யறது குரானில் இருக்குதா, அல்லாஹ் விரும்புவானா, மறுமையில சொர்க்கம் கிடைக்குமா அப்படின்னு பார்த்து நடக்கக்கூடிய மக்களாக நம்ம மாறணும்.
الحمد لله رب العالمين. الرحمن.